அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்னியா அறுநூற்றி ஐம்பத்தஞ்சாவது ட்ரா பார்க்க போகிறோம். கர்னியாவை இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தோம்னா மூணு எட்டு நாலு கொடுத்துருந்தோம். நாலாம் நம்பர் ஆல் போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்தங்காட்டி பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு அஞ்சு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு ஆறு அஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எழுபத்தஞ்சு, அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தொன்று. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பெருக்கு அக்ஷயா லாட்டரியும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் முந்நூற்றி அறுபத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஜீரோ ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி எண்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது எழுநூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இர இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபது எழுபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எழுபது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினஞ்சு எட்நூற்றி பத்து. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி பதினஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி முப்பத்தேழு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபது முப்பத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தாறு ஜீரோ. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தாறு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் நூற்றி ஐம்பத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தி மூணு ஐம்பத்தி நாலு. இதில் முதல்ல நம்பர் ஐநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும் முந்நூற்றி ஐம்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தேழு ஜீரோ ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஏழு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று எட்நூற்றி அறுபத்தி மூணு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணு நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் முதல்ல நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தேழு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி ஒன்பது நானூற்றி ஐம்பத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் இருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு Akshaya அறுநூற்றி ஐம்பத்தி மூணாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா நானூற்றி நாற்பத்தொம்பது. ஓல்டு செல் டீம் ட்ரா நம்பரை வச்சு அக்ஷயாவோட கெஸிங் எப்படி இருக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது ஆறு ரெண்டு, பி போர்டில் ஏழு அஞ்சு ஒன்பது, சி போர்டில் ஜீரோ மூணு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஏ ஒன்பது ஏழு ஜீரோ ஆறு அஞ்சு மூணு ஆறு ரெண்டு ஒன்பது நாலு. அடுத்தது ரெண்டு அஞ்சு ஜீரோ ஒன்பது அஞ்சு நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு அஞ்சு நாலு ரெண்டு ஏழு மூணு. அடுத்தது ஒன்பது ஒன்பது மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு ஏழு நாலு ரெண்டு ஒன்பது ஜீரோ. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சு நாலு ஒன்பது ஏழு மூணு ஆறு அஞ்சு ஜீரோ ஆறு ஏழு நா ஆறு ஏழு மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்பது மூணு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஒன்பது ஏழு ஜீரோ ஆறு அஞ்சு மூணு ரெண்டு ஒன்பது நாலு ஒன்பது ஒன்பது மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு நாலு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா அதாவது தொண்ணூற்றி ஏழு அறுபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பது தொண்ணூத்தொம்பது அறுபத்தேழு தொண்ணூத்தஞ்சு. பிசி போர்டில் பார்த்தோம்னா அதாவது எழுபது ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு ஐம்பது எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு. ஏசி போர்டில் பார்த்தோம்னா தொண்ணூறு அறுபத்தி மூணு இருபத்தி நாலு இருபது தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு ஏழு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.